நண்பர்களே வணக்கம். Vidial Valarchi Perani விழிப்புணர்வு கட்சியின் சார்பாக விஜயமோகன்ஜி ஆகிய நான் பேசுகிறேன். Vidial Valarchi Perani ஒரு இல்லாதவர்களுக்கான கட்சி. தம்பி, அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் கண்டு நீ மனம் குமரினால் நம் இருவரின் லட்சியமும் ஒன்றே. அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் நாம் தட்டி கேட்கவில்லை என்றால் நம்முடைய நியாயங்களும் உரிமைகளும் குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. சென்னையிலே பூமிக்கடியிலே புதைந்த ஒரு 11 மாடி கட்டிடம், மௌலிவாக்கத்திலே புதைந்த அந்த கட்டிடம் ஒரு சான்று. இன்னும் கூட தமிழகத்திலே இருக்கிற ஆயிரக்கணக்கான ஏரி குளங்களை எல்லாம் கபலீகரம் செய்த அந்த ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களின் அட்டூழியங்கள் மற்றொரு சான்று. இன்றும் கூட சென்னையிலே இருக்கிற ஒரே ஈர நிலமான அந்த பள்ளிக்கரணையை அபகரித்து ஏப்பமிட காத்திருக்கும் மாஃபியாக்களும் இதற்கு ஒரு சான்று. மேலும் இங்கே தெருவுக்கு தெரு, tamilnadu முழுவதும் தெருவுக்கு தெரு, ஒவ்வொரு இடத்திலும் சாலைகளை ஆக்கிரமிக்கும் அந்த பேராசை பிடித்த அந்த கட்டிடக்காரர்களின் அட்டூழியங்கள் இன்னொரு புறம். இப்படி ஏராளமான மக்களை சுரண்டி தின்கிற, மக்களுடைய பொதுமக்களுடைய நலன்களையும் உரிமைகளையும் அபகரிக்கின்ற இந்த கூட்டங்கள் நமக்கு எதிர்காலத்திலே மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இதற்காக நாம் ஒன்று கூட வேண்டும். இது போன்ற அநியாயங்களையும் நம் போக்குவதற்கும் நம்முடைய நியாயங்கள் உரிமைகளை மீட்பதற்குமான ஒரு நல்ல ஒரு முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அதற்காக நாம் தலைவர்களின் வழியிலே நாம் பயணிக்க வேண்டும். நம்முடைய தலைவர்களான அமரர் வஉசி, அமரர் பசும்பொன், அமரர் காமராஜர், அமரர் அண்ணா வழியிலே நாம் நடைபோட்டு அந்த லட்சியத்தை அடைவதற்கான கடமை பாதையிலே நாம் முன்னேறி செல்வோமானால் நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது போன்ற அட்டூழியங்களையும் அக்கிரமங்களையும் தட்டி கேட்கின்ற அந்த ஒரு உணர்வும் அந்த உத்வேகமும் ஆர்வமும் என்றைக்கு நமக்கு நம்முடைய தமிழ் இளைஞர்களுக்கு வருகிறதோ அன்றைக்கே இந்த தமிழகத்தின் பொன்னாளாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.